கீழடியில் உள்ள தமிழர்களின் பெருமையை மறைத்துவிட்டு மத்திய அரசும் திமுக அரசும் கூட்டு சேர்ந்து நாடகம் ஆடுவதாக நடிகர் விஜய் அறிக்கை. இதற்கு முதல் முதலாக பாஜக எதிர்வினையாற்றியுள்ளது. பாஜக வெளியிட்டுள்ள அறிக்கையில் அறிக்கை எழுதியது நடிகர் விஜயா அல்லது எழுதி கொடுப்பதில் கையெழுத்து போட்டிருக்கிறாரா, அந்த அறிக்கையில் உள்ளே என்ன இருக்கிறது என்பது அவருக்கு தெரியுமா? உலக வாழ்க்கை முறைக்கும் நீதி மிகுந்த அரசாட்சிக்கும் வெற்றி வாகை சுடும் மன்னர்களுக்கும் உலகம் உள்ளவரை தலைத்து நிற்கும் ஆன்மீக பணிகளுக்கும் உதாரணமாக திகழ்பவர்கள் ராஜராஜ சோழன், ராஜேந்திர சோழன் மற்றும் அவர் வழி வந்தவர்கள். அவர்களுடைய பிறந்த தின விழா கங்கை கொண்ட சோழபுரம் அமைக்கப்பட்ட 1000வது ஆண்டு விழா, நாணய வெளியீட்டு விழா, உலகத் தமிழர்களின் பெருமை பெற செய்து இந்த விழாக்களில் பங்கேற்ற அவர்களுடைய திருவுருவ சிலைகளை பிரம்மாண்டமாக அமைக்கப்படும் என சொல்லி சென்றுள்ள பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களின் அற்புதமான செயலை அற்பத்தனமாக குறை சொல்லி அறிக்கை வெளியிட்டுள்ள விஜய்க்கு என்ன தேவை ஏற்பட்டது என்று புரியவில்லை. இதற்கு முன் ஏறத்தாழ 60 ஆண்டுகளுக்கு மேலாக இந்த தேசத்தை ஆண்ட காங்கிரஸ் கட்சிக்கு இப்படி ஒரு நல்ல எண்ணம் இருந்ததா என்ற விஜய் கேள்வி கேட்டிருக்கலாம், திமுகவை கேள்வி கேட்டிருக்கலாம். ஆனால் பாஜக செய்யட்டும் என்று திமுக காத்திருப்பதை போல ஒரு உள்நோக்கம் வைத்து அப்பட்டமான வெறுப்புணர்ச்சி மிக்க அறிக்கையை விஜய் வெளியிட்டிருப்பது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. குண்டா சட்டியில் குதிரை ஓட்ட நினைக்கும் விஜயின் அறிக்கையை மனசாட்சி உள்ள எந்த ஒரு தமிழனும் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். யாருக்காக யாரின் கைக்கூலியாக விஜய் செயல்படுகிறார் என்று தான் மக்கள் குழப்பமாக இருக்கிறது. தெளிவான அரசியல், மக்களுக்கான அரசியல் செய்ய தெரியவில்லை என்றால் இன்னும் பல படங்களில் நடிக்கலாம், மார்க்கெட் இருக்கிறது. அதற்காக உலகமே போற்றும் கங்கை கொண்ட சோழபுர விழாக்களை கொச்சைப்படுத்த நினைப்பது ஜோசப் விஜய்க்கு அழகல்ல என கீழடி ஆய்வுக்கு தொடக்கத்திலிருந்து ஒத்துழைப்பு தருவது மத்திய அரசு தான். அதை மறந்துவிட்டு நயவஞ்சகத்தோடு அறிக்கை கொடுக்கிறார். வரலாற்று பதிவேடுகளில் ஏற்றும் பொழுது தேவையான விளக்கங்களை கேட்டு பெறுவது ஒரு அரசின் கடமை. அப்படி ஒரு விளக்கத்தை கேட்டதற்கு ஏதோ ஆய்வை மத்திய அரசு புறக்கணிப்பது போல் பொய் மூட்டைகளை அவிழ்த்துவிடும் விஜய் போன்றவர்களை வன்மையாக கண்டிக்கிறேன். ஏதோ நானும் ரவுடிதான், நானும் ரவுடிதான் என்பதை போல தன்னுடைய இருப்பை காட்டிக்கொள்வதற்கு விஜய் இப்படி ஒரு அறிக்கையெல்லாம் கொடுக்க வேண்டிய அவசியமில்லை. இதை தமிழகம் ஏற்காது. புரட்சி என்ற பெயரில் பொய்யும் புரட்டையும் பேசி திரியாதீர்கள். தமிழக மக்கள் ஏமாளி அல்ல.